வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா கேரளா lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான dear lotteryக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான dear lotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைய கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க நண்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபுல்லாக புரியும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் போட்டு உங்களுக்கு ஓடிபி ஒன்று வர வேண்டியது இருக்கும். அந்த ஓடிபி ப்ராப்ளம் மட்டும் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இருக்குது. அது சில பேருக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா வந்துடுது, சில பேருக்கு வராமல் இருக்குது. வரலன்னா விட்ருங்க நண்பா, கட்டாயம் கிடையாது. இந்த ஆப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது, நல்லா ப்ராசஸிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதாவது ஸ்டார்டிங் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் ஸ்லோவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்குது. வித்ட்ராலாம் கரெக்டாக ஆகுது. எப்படியும் ஆஃப் அன் ஹவர்லேயும் ஆகுது, பத்து இருபது நிமிஷத்துலேயும் ஆகுது, ஒன் ஹவர்லேயும் ஆகுது. வித்ட்ரா கண்டிப்பாக ஆயிடுது நண்பா. எந்த ஒரு இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் அதில் ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பணம் இருந்தாவோ இல்லை ஏதோ ஒன்று வித்ட்ரா ஆகலைனாவோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த ஹெல்ப் பண்ணுற ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா அதுக்கான இது சொல்யூஷன் வந்து அவங்களே சொல்லிடுவாங்க. நிறையா இருக்குது, அதில் நிறையா ஆப்ஷன்ஸ். கேஎல்டிஆர் மட்டும் இல்லை, நிறையா கேம்ஸ் இருக்குது. உங்களுக்கு இப்போது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. நீங்கள் பாருங்கள், பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட்டு பாருங்கள். ஆறு ஆறு ஜீரோ. இந்த ஆறு ஆறு ஜீரோ வந்து நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பர் மட்டும் கரெக்டாக பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ பார்த்திங்கன்னா நம்ம ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் கொடுத்துருக்க ஜீரோவை சி போர்டில் கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி ஆறு ஜீன்ற ஜீரோன்ற ஒரு பாக்ஸ் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கும். அது மிஸ் ஆகிடுச்சு. வந்து ஜீரோ ஆறுன்ற செட்டை வந்து நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டோம். நம்மளுக்கு இந்த அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரும்னு தான் எதிர்பார்த்தது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து மெயினாக ஃபெயில் ஆனதுனால அது வந்து கெஸிங் வந்து மி மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறு கனெக்ட் ஆகுது, இதுலேயும் பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறு கனெக்ட் ஆகுது. இந்த ரெண்டு செட்டையும் வச்சுருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து வின்னிங் பண்ணியிருக்கலாம்பா. ஜீரோ ஆறுன்றது வந்து ஆறு ஜீரோன்னு வந்திருக்கும். உங்களுக்கு பிசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கும். இந்த ரெண்டு பாக்ஸுக்கு சூப்பராக வந்து சிங்கிள் செட்டு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னாவே ஐநூறுரூபா கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செட்டில் வந்து ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கிடச்சிருக்கும். பாக்ஸு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பாக் ஒரு பாக்ஸ், அதாவது ஒரு செட்டுக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஆகுது. அப்போ ஆறு செட்டுக்கு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஆகுதுன்னு நினைக்கிறேன். நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செட், இப்போது ஒரு செட்டு பாஸ் ஆகும்போது ஐநூற்றம்பது ரூபா கிடைக்கும் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போட்டிங்கன்னா. அது மாதிரி பாக்ஸ் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி போடுறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது நம்பிக்கையாக நம்மளுக்கு தெரியும்ல. இப்போ இந்த ஜீரோ ஆறு எட்டுன்றப்போ இந்த பாக்ஸ் உங்களுக்கு கன்ஃபார்ம் அப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு பா பாக்ஸு ட்ரை பண்ணுறம்போது ஒரு பாக்ஸ் இல்லை ரெண்டு பாக்ஸு தான் ட்ரை பண்ண முடியும் நண்பா. அதுக்கு மேலே ட்ரை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப காசு வேஸ்ட்டாக தான் போகும். வந்துருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அந்த ஆறு பாக்ஸும் போட்டு நம்மளுக்கு வந்துருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ரொம்ப நம்பிக்கையாக இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸு ட்ரை பண்ணும்போது அது வந்துருச்சுன்னா ஓகே, பிசி பாஸ் ஆனாலோ இல்லை சி போர்டு பாஸ் ஆனாலும் நம்மளுக்கு காசு வந்துடும். ஆறு பாக்ஸுன்றப்போ வரல அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா இது இப்போது ஓகே. இது பார்த்திங்கன்னா இப்போது இந்த ரெண்டு இதுலேயும் பிசி வந்து பாஸ் ஆனதுனால அப்போது வந்து உங்களுக்கு ஏதோ ஈக்குவலாக வந்துடும். உங்களுக்கு கட்டின காசு இல்லை லாபமும் வந்துடும் உங்களுக்கு. இதில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆறு ஆறு வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு எட்டு ஆறு ஆறு அடிச்சிருந்தாங்க. அதுக்காக அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரளாவில் பார்த்திங்கன்னா மூணு ஆறு ட்ரிபிள்ஸ் வந்து இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு, திரும்பவும் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு எட்டு ஆறு ஆறு. நேற்று நைட்டு அடித்த எட்டு மணிக்கு அடித்த இந்த எட்டு ஆறு ஆறு அப்படியே ரிசல்ட்டை திரும்பவும் கொண்டு வந்து அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரே நம்ம நேற்று நைட்டுலேருந்து நீங்கள் வந்து ஆல் போர்டில் போட்டுட்டு வந்தீங்கன்னா அதில் ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கும். ஒரு மணிக்கு ரெண்டு போர்டு, கேரளாவில் மூணு போர்டு, அதுக்கப்புறம் திரும்பவும் ஆறு மணிக்கு வந்து ரெண்டு போர்டு. ஆறாம் நம்பரே ட்ரை பண்ணி இந்த போட்டிருந்தோம்னா ஆல் போர்டில் போட்டிருந்தோம்னாவே கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு மேலே நம்ம வின் பண்ணியிருக்கலாம். நல்ல ஒரு மிச்சமாக இருந்திருக்கும். யாருமே ஆனால் வந்து அவ்வளோவுக்கு யோசிச்சிருக்க மாட்டோம், என்னென்னா இதில் வந்திருக்கே அதில் இவ்வளோவுக்கு வருமா அப்படின்ற மாதிரி. இப்போது சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த எல்லா இதுலேயும் ஆறாம் நம்பராக வரும்போது இந்த எட்டு மணிக்கு கொண்டு போய் ஆறாம் நம்பரை வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஏமாற்றிடுச்சு. எட்டு மணிக்கு ஆறாம் நம்பர் வரல. நம்மளுக்கு வந்து சுத்தமாக கெஸ்ஸிங்கே வந்து மிஸ் ஆகிட்டு தான் இருக்கு நண்பா. கேரளாவுக்கும் சரி டியருக்கும் சரி எப்படியாச்சும் பிடிச்சிடலாம் பார்ப்போம். சரி பாருங்கள், இது ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ஆறு ரிசல்ட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. எல்லா இதுலேயும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலேயும் டபுள்ஸு அதுலேயும் டபுள்ஸு. நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடச்ச நம்பர் ரெண்டுலேயும் ஏமாத்திருச்சு. அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெஸ்ஸிங்கில் தான் கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எட்டு ஆறு நம்ம ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் ஸ்ட்ராங்காக நினச்ச நம்பர் எந்த நம்பருமே வரல, அதனால தான் நம்மளுக்கு ஃபெயில் ஆகிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா எட்டு ஆறு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இதில் ஆறாம் நம்பர், இதில் ஆறாம் நம்பர், இதில் ஆறாம் நம்பர், இதெல்லாம் சி போர்டு தான் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறுமே இங்கே வந்ததுனால இந்த எட்டாம் நம்பர் இங்கே வந்திருந்தால் கூட இதுலேயும் பிசி வந்து பாஸ் ஆகிருக்கும். ஆறாம் நம்பர் மட்டும்தான் சி போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கும். ஐம்பது ரூபா மட்டும்தான் கிடச்சிருக்கும் சிங்கிள் இதில் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து ஃபெயில் ஆனது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்திருந்தோன்னா நல்லா இருந்திருக்கும், வரும்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்று ஏழு, அந்த ஜீரோ ஒன்று ஏழுக்கு பார்த்திங்கன்னா இதுலேயும் ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. இங்கே ஜீரோவும் ஏழும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டில் பார்த்திங்கன்னா ஏழு ஜீரோ வந்து ஜீரோ ஏழுன்னு வரலான்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏசி வந்து ஜீரோ ஏழு, ஏசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஏழும் நம்ம ஏழு ஜீரோ இங்கே கொடுத்துருக்கோம். அதுதான் ஜீரோ ஏழுன்னு வரலான்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அது ஒன்றாம் நம்பர் வந்து நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் மிஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருந்தா இதுலேயும் ஒரு ஃபுல் வின்னிங்கே எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஏழு ஜீரோ தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஏழு ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்கோம். இந்த ஏழு ஜீரோ தான் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இந்த ஒம்போதுக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்ததுன்னா சூப்பராக ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் பாக்ஸ் மிஸ் ஆகிருக்குன்பா, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த ஏழு ஜீரோ எட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒம்பதாம் நம்பர் சொல்லி தான் கொடுத்துருந்தேன். இந்த ஜீரோ ஒம்போதும் வந்து ஒரே போர்டிலேருந்து கிடச்சிருக்கனால நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கனால இதை வந்து நம்ம செட்டு பாக்ஸாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் வந்து ரெண்டு நம்பர் வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. அந்த ஒன்றாம் நம்பர் மட்டும்தான். இப்போ உங்கள் கெஸிங்கில் இந்த ஒன்றாம் நம்பர் இருந்து இருந்து நீங்கள் இந்த ஒம்பதாம் நம்பரை மிஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் எடுத்துருக்கலாம். எப்படின்னு கேட்டால் இப்போது உங் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கா, அப்போது இந்த பாக் இந்த செட்டில் என்ன ஒன்று இருக்கணும், ஒம்பதாம் நம்பர் எடுத்துகிட்டு ஒன்றாம் நம்பர் வச்சுருக்கணும். அதே மாதிரி ஜீரோ எடுத்துகிட்டு ஒன்றாம் நம்பர் வச்சுருக்கணும். அதே மாதிரி ஏழு எடுத்துகிட்டு ஒன்றாம் நம்பர் வச்சுருக்கணும். அப்படி வச்சு பார்த்துருந்தீங்கன்னா சூப்பராக நீங்கள் எடுத்துருக்கலாம். நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ சூப்பராக கொடுத்துருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. எட்டு மணிக்கு தான் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக பாஸ் ஆகலை, இந்த ரெண்டு செட்டு பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸ்லேயும் வந்து ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகிருக்கு. ஜீரோ ஆல் போர்டும் கனெக்ட் ஆகிருக்கு, நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. மற்றது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக பாஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பாக்ஸில் பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு, சூப்பராக நீங்கள் கிடச்சிருக்கு. இதுலேயும் ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகிருக்கு, ஆனால் சி போர்டு தான் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. சரி ஓகே, வாங்க அடுத்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எல்லா கேஸையும் பார்க்கலாம் வாங்க.
பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒன்று ஆறு ஒம்பது ஆறு எட்டு ஆறு அஞ்சு ஏழு ஒன்று ஏழு ஒம்பது ஏழு எட்டு ஏழு அஞ்சு ஒன்று அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஆறு ஏழுன்னு வரலாம், ஆறு அஞ்சு அஞ்சு ஆறுன்னு வரலாம், ஆறு ஒம்பது ஒம்பது ஆறுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏழு ஒன்று எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது எட்டு ஏழு ஒம்பது அஞ்சு ஆறு ஒன்று எட்டு ஆறு ஒம்பது அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது அஞ்சு ஆறு ஒம்பது அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பர் வரலாம், இல்லைனா ரெண்டில் ஒரு நம்பர் வரலான்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் ஆறாம் நம்பர். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் ஆறாம் நம்பர். உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒன்று ஆறு ஏழு ஆறு மூணு ஆறு ரெண்டு ஒன்று மூணு ஒன்று ரெண்டு ஏழு மூணு ஏழு ரெண்டு ஒம்பது ஒன்று. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு மூணு ஆறுன்னு வரலாம், ஆறு ரெண்டு ரெண்டு ஆறுன்னு வரலாம், ஆறு ஒன்று ஒன்று ஆறுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று மூணு ஆறு ஒன்று ரெண்டு ஆறு ஏழு மூணு ஆறு ஏழு ரெண்டு ஒம்பது ஒன்று மூணு ஒம்பது ஏழு ரெண்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று மூணு ஆறு ஏழு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரலாம், இல்லைனா ரெண்டில் ஒரு நம்பர் வரலான்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் நாளைக்கு ஆறாம் நம்பர், அதாவது ரிட்டன் ஆறாம் நம்பர் வரலான்ற மாதிரி ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு, திரும்பவும் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் இல்லாமல் இந்த மூணு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள் ஏழு ஒம்பது அஞ்சு, இது மூணும் ஸ்ட்ராங்கு. இதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் உங்களுக்கு ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா கூட ட்ரை பண்ணிக்கோங்க, இந்த ஆறாம் நம்பர் இல்லாமல் இருந்தால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூணு நம்பர், இதில் ஒன்று மூணு கொடுத்துருக்கேன், இதில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மூணு நம்பரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. இந்த மூணு நம்பரத்தில் ஏதாச்சும் ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கேயும் கொடுத்துருக்கேன் ஆறு ஒன்று ஒன்றாம் நம்பரு ஆல் போர்டில், அதே மாதிரி இங்கேயும் அஞ்சாம் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஆறாம் நம்பர் இல்லை அப்படின்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏழு ஆறு ஏழு நாலு ஏழு அஞ்சு ஆறு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒம்பது ஆறு ஒம்பது ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது ஒம்பது ஆறுன்னு வரலாம், ஆறு அஞ்சு அஞ்சு ஆறுன்னு வரலாம், ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒம்பதுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு ஜீரோ ஏழு ஆறு அஞ்சு ஏழு நாலு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு ஒம்பது ஆறு ஜீரோ ஒம்பது ஒம்பது நாலு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு அஞ்சு ஒம்பது ஆறு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு நம்பர் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்குன்னு அந்த ஒம்போதும் அஞ்சும் பார்த்தீங்கன்னா வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் இந்த ஏழு ஆறு அஞ்சு அதுக்கப்புறம் ஒம்பது ஆறு அஞ்சு ரெண்டுமே வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது வந்து இந்த ஆறாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் இந்த பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு இந்த டியரை பொறுத்த வரைக்கும் போர்டு வைஸாக கரெக்டாக உட்கார மாட்டேங்குது. இல்லைன்னா கரெக்டாக நான் சொல்லிடுவேன் இந்த அப்படியே வைங்க அப்படின்னு சொல்லி. இந்த பாக்ஸு ட்ரை பண்ணுறது தான் பெட்ரு. ஆனால் போர்டு வைஸாக மாறி வர்றதுனால சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் இல்லை போர்டு வைஸாக கரெக்டாக உங்களுக்கு ஏ போர்டில் இது வரும், பி போர்டில் இது வரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கரெக்டாக வச்சு பாருங்கள். இந்த ஒரு செட்டாக ஒரு செட்டு மட்டும். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது, வரலாம். உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ரெண்டு நம்பர் கூட கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ஏன்னா கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்கு, அதனால் சொல்கிறேன். நம்மளுக்கு ரெகுலராக வந்து அந்த கெஸ்ஸிங் பாஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் வீடியோவாக நம்ம ஒரு மணிக்கு ஆறு மணிக்கு தனித்தனியாக வீடியோவாக போடலான்னு தான் ட்ரிக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு மணிக்கு வந்து இதே மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரிக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரிக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வர்ற கெஸ்ஸிங் இதில் வர்ற கெஸ்ஸிங் அப்படியே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு ட்ரிக்கு எதுவுமே வந்து ஒழுங்காக செட்டே ஆக மாட்டேங்குது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மந்த் இதுக்கு முடியட்டும். நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து கொடுத்துடலான்னு பார்த்தேன். எனக்கு இந்த மந்த்து முடியட்டும். ஏன்னா கொஞ்சம் என்னோடய இப்போ ஒர்க்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் அப்படி தான் ரொம்ப வேலை இருக்கும். அதனால் வந்து எனக்கு இந்த மாதம் முடிஞ்சால் தான், நியூ இயர் முடிஞ்சால் தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆவேன். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் வீடியோவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நண்பா. அப்படியே ட்ரிக் வீடியோவும் சேர்த்து நம்ம போடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து வின்னிங் எடுக்கிற மாதிரி கொண்டு வந்து தர்றேன். இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் என்னால் கிடைக்கிற ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக ட்ரிக் எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வின்னிங் நம்பர் கொடுக்குறேன். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.